பக்கவாதம் வருவதற்கு முன் உடல் காட்டும் அறிகுறிகள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கவாதத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் ரொம்ப முக்கியம். BE FAST அப்படிங்கிற இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பி அதாவது பேலன்ஸ், திடீர்னு நடக்க முடியாம தள்ளாடுறது, தலை சுத்துறது. ரெண்டாவது இ ஃபார் ஐஸ், ஒரு கண்ணில் அல்லது ரெண்டு கண்ணிலையும் பார்வை திடீர்னு மங்கலாகிறது. மூன்றாவது எஃப் ஃபார் ஃபேஸ், முகத்தோட ஒரு பக்கம் கோணலாகி போறது, சிரிக்க சொன்னா ஒரு பக்கம் மட்டும் வாய்க்கோணும். நான்காவது ஏ ஃபார் ஆர்ம்ஸ், ரெண்டு கையும் தூக்க சொன்னா ஒரு கை மட்டும் தானா கீழே இறங்கும், ஒரு கை பலவீனமாயிடும். ஐந்தாவது எஸ் ஃபார் ஸ்பீச், பேச்சு திடீர்னு உளர்றது, இல்ல வார்த்தையை வராம தடுமாறுறது. ஆறாவது டி ஃபார் டைம், இந்த அறிகுறிகள்ல ஏதேனும் ஒன்று இருந்தாலும் டைம் ரொம்ப முக்கியம். உடனடியாக ஆம்புலன்ஸை கூப்பிட்டு மருத்துவமனைக்கு போகணும். ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காதீங்க. உடனடி சிகிச்சை ஒரு உயிரை காப்பாற்றும். இந்த அவசர அறிகுறிகளை எல்லாருக்கும் சொல்லுங்க. ஆரோக்கியமா இருங்க.